ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல கடகராசியில் இருக்கிற சூரியனை பற்றிய பதிவு. அதுலேயும் மெயினாக 14 நாட்கள் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 2 வரை உள்ள நாட்களில் சூரியன் சனி நட்சத்திரத்தில் போகிறார், சனியை போல் மாறுகிறார். அதனால தான் இந்த பதிவு. இப்போ நம்ம ஜென்ரலாக அர்த்தாஷ்டம சனியில் இருக்கோம், 4ஆம் இடத்து சனியில் இருக்கோம். யாருக்கெல்லாம் சனி திசா புத்தி அந்தரம் நடக்குதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப முயற்சி பண்ணுறேன், ஆனால் சக்ஸஸ் ஆகலை, எது ஒன்றும் காலதாமதமாயிட்டே இருக்குது, இழுத்துக்கிட்டே இருக்குது, பணவரவுக்கு ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது, தொழில் இருக்குன்னு பேர் தான், ஆனால் சிறப்பாக நடக்கலை. இப்படியெல்லாம் நம்ம இந்த அர்த்தாஷ்டம சனி, இந்த சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட வகையில் இப்போ சூரியனும் அடிஷனலாக சேரும்போது இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகமாகுது. ஏன்னா நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன், அருளை கொடுப்பவர், ஆர்டரை கொடுக்கிறவர், அந்தஸ்தை கொடுக்கிறவர், நிறைய தொடர்புகளை கொடுக்கிறவர், அதாவது ஒரு வழிகாட்டிகளை அறிமுகப்படுத்தக்கூடிய நபரே சூரியன் தான். அப்படிப்பட்டவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது எதிர்மறையாக வேலை செய்வார். ஒரு ஆர்டரை தவிர்க்கிறது, ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடையாமல் தவிக்கிறது, ஒருத்தரை நம்பிக்கிட்டு இருந்தேன், அவங்க கை கொடுப்பாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன், ஆனால் கை விட்டுட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுறது, இதெல்லாம் அந்த 8ஆம் இடத்துல இருக்கு. கஷ்டம், நஷ்டம், வலி, வேதனை அப்படிங்கிறது. இப்போ இந்த ரெட்டிப்பாக வேலை செய்யுது. ஆனால் இந்த ரெண்டு பேருமே எதிரிகள், சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஆனால் இந்த 4ஆம் இடமும் 8ஆம் இடமும் கெட்ட ஸ்தானங்கள். அப்படிங்கும்போது சூரியன் அங்கே ரொம்ப போய் பாதிக்கப்படுறார், சனிக்கிட்ட மாட்டிக்கிறார். இது பத்தாவதுன்னு 4 பாதம் இருக்குது பூச நட்சத்திரத்தில் கடகராசியில். அந்த பூசம் 1 2 3 4 பாதங்களில் இந்த 23ஆம் தேதியிலிருந்து 26, அதாவது ஒரு 3.5 நாள் 27 வரைக்கும் வச்சுக்கோங்க. அந்த 3.5 நாளுமே 2ஆம் பாதத்தில் சூரியன் போகும்போது அம்சத்தில் கன்னியில் இருப்பார். அதே டைமில் சனியும் கன்னியில் இப்போ அம்சத்தில் இருக்கிறதுனால, சுக்கிரனும் கன்னியில் அம்சத்தில் இருக்கிறதுனால இந்த 4 நாட்களில் 23 to 27 இந்த கிரகங்கள் நெருக்கமடைகின்றன. உண்மையிலேயே நல்ல நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கிரக சேர்க்கை, கிரக நெருக்கம், கிரகம் கூட்டு பலனை தர்றது நமக்கு இந்த மாதிரி அம்சத்தில் சேர்ந்தாதான். ஒரே பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கிறான். 2ஆம் பாதத்தில் சனி இருக்குன்னா சூரியனும் 2ஆம் பாதத்தில் இருக்குது, சுக்கிரனும் 2ஆம் பாதத்தில் இருக்குது. இப்போ புதன் கூட 2ஆம் பாதத்தில் போகுது அப்படின்னா அது மகர ராசியில் இருக்குது.
அப்போ இந்த கன்னி ராசிக்கும் மகர ராசிக்கும் கூட ஒரு கனெக்ஷன் இருக்குது. ரெண்டாம் பாதத்தில் எந்த கிரகம் போனாலும் பூமி ராசியில் அம்சம் விழுகும், அப்படி ஒரு கணக்கு. அப்போ இது என்ன ஆகுது? இந்த சேர்க்கை நல்ல சேர்க்கையானா கிடையாது. சூரியன் சனி பார்த்துக்குது, ரெண்டு பேருக்கும் ஆகாது. அதில் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் கூட ஆகாது, அவரும் இங்கே சேர்றார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆடம்பரமான விஷயத்துக்கு போனேன், அதில் பணத்தை விட்டுட்டேன், அல்லது ஒரு பெரிய ஒரு நல்ல வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய விபத்து எதிர்பாராத வகையில் ஏற்பட்டது, ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட கருவிகளோ அல்லது நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயோ நமக்கு பாதிப்பு வந்துருச்சு. இந்த மாதிரி வண்டி வாகனத்தில், சுக்கிரனுங்கிறது வாகனக்காரகன், வாகனத்தில் போகும்போது நமக்கு எதிர்பாராத ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. மெக்கானிக்கலாக எங்கேயோ நடந்த விபத்து. இப்போ ஒரு இடத்துல, ஒரு பொது இடத்துல ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு கட்டடம் சரிஞ்சு விழுகுது, நிறைய பேர் இறக்குறாங்கன்னா, அப்போ அது வந்து ஒரு இயற்கை சார்ந்த விஷயம். அந்த இயற்கை சார்ந்த விஷயத்தில் நாம் போய் எப்படி மாட்டிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த 4 8 வேலை செய்யும். அப்போ இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நான் எல்லா தனுசு லக்னக்காரர்களுக்கும் சொல்ல வரல. சூரியன் சனி திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கிறவங்க இதை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க, மற்ற திசாபுத்தி நடக்கிறவங்க இந்த டைமில் வந்து புது முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. புது முயற்சி அறவே வேண்டாம். எல்லாருக்குமே ஜென்ரலாக 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல கிரகம் இருப்பது ஆகாதுங்கிறது தான். அதனால் இப்போ வந்து இந்த 14 நாட்களில் அந்த 23 to 27 ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் இந்த 14 நாட்கள்லையும் நமக்கு எதிர்பார்க்குற நன்மைகள், நான் வந்து ஒரு உறுதி கொடுத்துருந்தாங்க, ஒரு ப்ரமோஷன் கிடைக்குன்ட்டு, அல்லது ஒரு விஷயத்தை ஜெயிச்சு கொடுக்குறேன்னு நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தது, கடுமையாக உழைச்சேன், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல, இந்த மாதிரியான அந்த 8ஆம் பாவத்தினுடைய தன்மைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சனி சூரியன் இவங்கெல்லாம் வந்து நல்ல பாவ தொடர்புகள் பெற்றிருந்தால், 3ஆம் இடம் 1 5 9 2 11 இது மாதிரி நல்ல பாவ தொடர்புகள் பெற்றிருந்தால் பெருசாக பாதிக்கவே பாதிக்காது. தசாபுத்தியே நடக்கிறவங்களுக்கு கூட பெருசாக பாதிக்காது. பட் வந்து யாராவது ஒரு கிரகம் 8ஆம் பாவம் 12ஆம் பாவ தொடர்பு பெற்றிருந்தால் பெருசாக பாதிச்சிடும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. அதனால் இந்த நம்ம சனி என்பவர் அர்த்தாஷ்டம சனிங்கிறவங்க எல்லா தனுசு லக்னக்காரர்களுக்கும் எல்லா திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கும் பாதிக்க போகிறது கிடையாது.
அதே நேரத்தில் நமக்கு ஒரு சின்ன அந்தரம் சூட்சுமோ சனியோ சூரியனோ நடக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை யாருக்கெல்லாம் அது மிங்கிள் ஆகுதோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும். இது மெயினாக உறவுகளில் எப்படி பாதிக்கும்னா, குழந்தைகளுக்கும் நமக்கும் ஆகாது. குழந்தையாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தகப்பனாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்கு ஆகாது. பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆகாது. அப்போ எல்லா விதமான உறவுகள்லையுமே இது வந்துடும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், சூரியன்னாலே பிதிர் வர்க்கம்னு அர்த்தம். தந்தை வர்க்கம், பெரியப்பா, சித்தப்பா, பங்காளி எல்லாமே அர்த்தம். அப்போ இந்த உற்றம் சுற்றம் பகை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுற நேச்சரில் கவனமாக இருக்கணும். கருவிகளை கையாளும் போது, வாகனங்களை கையாளும் போது உறவுகள்லையும் கவனமாக இருக்கணும். ஹெல்த்துலேயும் பார்த்துக்கணும். ஹீட்டு மெயினாக சூரியன் என்பது உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதை, மெயினாக ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டது மற்றும் நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்துக்கணும். சரி, நமக்கு வேறு திசை புத்தி நடக்குது, ஆனால் வந்து நான் வந்து ஒர்க்கராக இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பண்ணாது, ஒரு பிரச்சனையும் பண்ணாது. ஒர்க்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் மூலதனம் போடுற நிலைமையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா புதுசாக முயற்சி எடுக்கிறதெல்லாம் இந்த காலத்தில் தவிர்த்துக்கோங்க. இந்த 14 நாளில் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் யோசித்து பண்ணுங்கள். அதை வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்து அந்த ரொட்டேஷன் வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே நம்ம சந்திரனே வந்து 8ல் போனாலும் உண்மையான சந்திராஷ்டமம் நம்ம லக்னத்துக்கு 8ல் போகிறது தான். அதனால் 4, 8, 12 என்பது கெட்ட பாவங்கள். அந்த கெட்ட பாவங்களில் கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது கவனமாக இருக்கணும். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னே செவ்வாய் கடகத்தில் சனி நட்சத்திரத்தில் போகும்போது தான் விமான விபத்துகள், போர் யுத்தங்கள், போர்கள் மற்றும் நமக்கு இயற்கை சீற்றங்களெல்லாம் நடந்தது. ஸோ அதே மாதிரி கடகராசிக்கும் மீனராசிக்கும் இந்த சம்ஹாரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மோட்ச திரிகோணத்தில் பங்கு வகிப்பதனால் இதில் கவனமாக இருக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய வெப்சைட் vetrijothidam.com இருக்குது. அதில் நீங்கள் என்னுடைய பதிவுகளை பார்க்கலாம். ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.